அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300 அந்த நூலில் நாம் இதுவரையிலும் 272 பதிவுகள் பார்த்துட்டோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது 273வது பதிவு, பாடல் எண் 272. இப்போ இந்த பாடலில் அந்த சுக்கிர பகவானுடைய மகாதசையில் செவ்வாய் பகவானுடைய புத்தி நடக்கிற காலம், அது எவ்வளவு காலம், எந்த மாதிரியான பலாபலன்களை ஜாதகனுக்கு வழங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துக்குவோம். தான் என்ற சுக்கிர திசை செவ்வாய் புத்தி தாழ்வான மாதம் அது 14 ஆகும். ஏனென்ற அதன் பலனை இயம்ப கேளு. எலிகடியும் பீனிசமும் இளைப்பும் உண்டாம். வானென்ற வயிற்றினிலே நோவுண்டாகும். வகையுடனே ஆசனத்தில் கடுப்புண்டாகும். தேனென்ற தெரிவையர்கள் கர்ப்பமாவர். தீதான சத்துருவும் சேர்வன் பாரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்போ முதலடியில் சொல்கிற போது தானென்ற சுக்கிர திசை செவ்வாய் புத்தி தாழ்வான மாதம் அது 14 ஆகுங்கிறார். சுக்கிர பகவானுடைய மகாதசையில் செவ்வாய் பகவானுடைய புத்தி காலம் அது தாழ்வான மாதங்கள் அப்படின்னு சொன்னால் ஜாதகனுக்கு சரிவை உண்டாக்குகின்ற, தாழ்வை உண்டாக்குகின்ற தீய பலன்களை தரக்கூடிய மாதங்களாக அந்த 14 மாதம் இருக்கும் அப்படிங்கிறார். ஒரு வருஷம் 2 மாதம். ரெண்டாவது அடியில் சொல்லும்போது ஏனென்ற அதன் பலனை இயம்ப கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய தீய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறேன், கவனமாக கேளு அப்படின்னு சொல்கிறவர். எலிகடியும் பீனிசமும் இளைப்பும் உண்டாம் அப்படிங்கிறார். பீனிசம் என்ற நோய் எலிகடியினால் வரக்கூடிய பாதிப்பு, அது ஜாதகனுக்கு மூச்சு திணறல், சுவாசத்தில் கோளாறு எல்லாம் உண்டாக்கும். எலிகடியினால பீனிச நோய் ஏற்படும், இளைப்பு உண்டாகும். இதெல்லாம் அந்த சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி நடக்கிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு சொல்கிறார். மூணாவது அடியில் சொல்கிற போது வானென்ற வயிற்றினிலே நோவு உண்டாகும். மனித உடல்லையே ரொம்ப முக்கியமானதுங்கிறார் வயிறு. இவ்வுலகத்திலே பிறப்பெடுத்த எந்த ஒரு ஜாதகனுக்கும் ஏற்படக்கூடிய பிணி பீடைகளுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிறது வயிறு, அதாவது அவருடைய உணவு. அந்த உணவுனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் அவனுடைய உடல் ஆரோக்கியம், ஆரோக்கிய கூற்றம் எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கிறது வயிறு தான். அதனால தான் அந்த வானென்ற வயிறுங்கிற அதில் நோய் உண்டாகும், அது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். வகையுடனே ஆசனத்தில் கடுப்பு உண்டாகும். வகை வகையான கடுப்பு, மூல நோய் வரலாம், வயிற்று கடுப்பு வரலாம், மலச்சிக்கல் அதனால் ஏற்படக்கூடிய புண்ணு, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் அந்த ஆசன வாயுன்னு சொல்லக்கூடிய மலவாய்த்துவாரம் அதில் பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய்ங்கிறது உஷ்ண கிரகம். சுக்கிர பகவானுடைய மகாதசையில் அந்த செவ்வாய் பகவான் புத்தி நடத்துகிற காலத்தில் அந்த 14 மாதத்தில் அந்த ஜாதகனுக்கு வயிற்று நோய் இதெல்லாம் வர வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நம்மளை எச்சரிக்கிறார். அடுத்து இறுதி அடியில் சொல்லும்போது தேனென்ற தெரிவையர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், மனைவி, மகள்கள், இவங்கெல்லாம் தேனென்ற தெரிவையர்கள். அதாவது ஜாதகனுக்கு அவ்வளவு அந்யூன்யமாக இருந்து அவனுக்கு உதவக்கூடிய நல்லெண்ணம் படைத்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். விகற்பமாவர். ஜாதகனுடைய கருத்துக்களுக்கெல்லாம் முரண்பட்டு நிற்பாங்க. தெற்க போனால் வடக்க போவாங்க, வடக்க போனால் தெற்க போவாங்க, கிழக்க போனால் மேற்க போவாங்க. விகற்பமாகும், எதிரும் புதிருமா நிற்பாங்க. அதுக்கு முன்னால் தேனென்ற தெரிவையர்கள். ஜாதகனுடைய வளர்ச்சியில், ஜாதகனுடைய முன்னேற்றத்தில், ஜாதகனுடைய புகழ் செல்வாக்கில் உடனின்ற தெரிவையர்கள் அப்படின்னு அர்த்தம். தெரிவையர்கள்னா பெண்கள். சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி நடக்கிற காலத்தில் அந்த மாதிரி பாதிப்புகள் உண்டாகும். பெண்களால் பிரச்சனைகள் வரும். பெரும்பாலும் எந்த ஒரு ஜாதகனுக்கும் செவ்வாயும் சுக்கிரனும் அவனுடைய ஜாதகத்தில் அவன் லக்னம் என்னவா இருக்கட்டும், ராசி என்னவா இருக்கட்டும், எந்த ஸ்தானத்தில் நின்றாலும் கூட செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலோ, செவ்வாயும் சுக்கிரனும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ, லவ் அஃபெக்ஷன், லவ் ஃபெயிலியர், அதனால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் பெரும்பாலான ஜாதகங்களில் வரும். நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஆக இங்கே அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிற அம்சத்தினாலன்னு சொல்லலை, செவ்வாய் பகவான் புத்தி நடத்துகிறார் சுக்கிர பகவானுடைய மகாதச காலத்தில். அந்த 14 மாசத்துல குடும்பத்தில் இருக்கிற பெண்களால பிரச்சனைகள், அந்த பெண்கள் ஜாதகனை விட்டு முரண்பட்டு நிற்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். தேனென்ற தெரிவியர்கள் விகற்பமாகும். தீதான சத்துருவும் சேர்வன் பாரேங்கிறார். சத்துருனாவே தீமை செய்கிறது தானே சத்துரு. ஜாதகனை வருத்தத்துக்கு உண்டாக்க, ஜாதகனை பலவீனப்படுத்த, ஜாதகனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கத்தானே சத்துரு வரணும். அப்படிப்பட்ட சத்துரு எண்ணம் தீதான சத்துருங்கிறார். அவன் உள்ளபடியே யதார்த்தத்திலேயே அவன் இந்த ஜாதகனுடைய முன்னேற்றத்தில் தடை கற்களை போடக்கூடிய சத்துருக்கள்னு அர்த்தம். அவன் சேர்வன் பாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ஜாதகனோட வந்து புதுசாக ஒட்டுறவன் மாதிரி, நண்பன் மாதிரி வந்து ஒட்டுவான்னு அர்த்தம். கூட இருந்தே குடிபறிக்க அவன் தயாராவான் அப்படின்னு அர்த்தம். அவன் எந்த ஒரு ஜாதகனுக்கு சுக்கிர பகவானுடைய மகாதசையில் செவ்வாய் பகவானுடைய புத்தி நடக்கிறதோ அந்த ஜாதகனுக்கு நோய் பாதிப்பு, எதிரிகள் தொல்லை, குடும்ப பெண்களால் பிரச்சனைகள் இதெல்லாம் வர வாய்ப்புண்டு என்பதனை இந்த பாடலிலே புலிப்பாணி சித்தர் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.